Dia M three herbal tea. இப்படி மிடுக்கா நம்ம நடக்கணும்னா நம்ம உடம்புல எந்த நோய் இருக்கக்கூடாது. உடம்புல நோய் இருந்தா கூட அதை நம்ம சரி பண்ணணும், அதான் நம்மளுடைய கடமை. சுகர், இந்த சுகர் வந்துருச்சுனாலே வாழ்க்கையில ஒரு அத்தியாயமே முடிஞ்ச மாதிரிங்க. ரொம்பவே டயர்டா இருக்கும். அது மட்டும் இல்ல, சுகர் அது மட்டும் வராது, கூடவே பிபின்ற ஃப்ரெண்டையும் கூட்டிட்டு வந்துரும். ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம உடம்ப ஒரு வழி பண்ணிடுவாங்க. Dia M three herbal tea. சரி, இந்த சுகர் வந்துட்டா அதை தடுத்து நிறுத்துறதுக்கு ரெகுலராகவே டேப்லெட்ஸ் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த டேப்லெட்ஸ் எவ்வளவு வருஷம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சுகர் வந்துட்டாலே வாழ்நாள் முழுவதும் மாத்திரை சாப்பிடணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்கு. வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குமானா கிடைக்காதுங்க. ஆனா ஒரு சில பிரச்சனைகளுக்கு ஒரு சில மருந்து கிடைக்கும் போது அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கலாம். அதுக்குதான் Dia M three herbal tea. Dia M three herbal tea, Dia M three herbal tea, Dia M three herbal tea. இந்த ஹெர்பல் டீ என்ன பண்ணுது, நம்ம உடம்புக்குள்ள போய் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுது. Dia M three herbal tea. இந்த Dia M three herbal tea என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுதுங்க. முக்கியமா நம்ம உடம்புல இன்சுலின் சுரப்பதற்கு இது ரொம்பவே உதவுது. Dia M three herbal tea. சர்க்கரை நோய் பெரிய பிரச்சனைங்க. அது வந்துட்டா எப்பவுமே டயர்டா இருக்கும், பார்க்க நல்லா இருக்க மாட்டோம், எல்லா பிரச்சனைகளும் அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிடும். இன்சுலின் கரெக்டா சுரந்தாலே நம்ம உடம்புல சுகர் காணாம போயிடும். இந்த சுகர் பிரச்சனையை நம்ம எப்படி சரி பண்றது? அதுக்குதான் வந்திருக்கு Dia M three herbal tea. Dia M three herbal டீயை காலை வேளை மாலை வேளை டூ டைம்ஸ் இந்த ஹெர்பல் டீயை நீங்க குடிக்கணும். அப்படி குடிச்சீங்கன்னா உங்களுடைய சுகர் அந்த லெவல் கண்ட்ரோலுக்கு வரும். Dia M three herbal tea, Dia M three herbal tea, Dia M three herbal டீயை நீங்க குடிக்கும் போது உங்க உடம்புக்குள்ள இன்சுலின் நல்லாவே சுரக்கும். இன்சுலின் சுரக்க சுரக்க உங்களுடைய சுகர் லெவல் கண்ட்ரோலுக்கு வரும். அது மட்டும் இல்ல, பொதுவா நம்ம நிறைய மெடிசன் பார்த்திருப்போம், அதுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். அந்த சைடு எஃபெக்ட்ஸே பாத்தீங்கன்னா அந்த நோயை குணமாக்கிட்டா கூட இன்னொரு நோயை கொண்டு வந்துடும். ஆனா இது சைடு எஃபெக்டே இல்லாத நன்றாக பரிசோதிக்கப்பட்ட பல ஆராய்ச்சிகள் முடிவுல தான் இந்த மருந்தை உங்களுக்காக தயாரிச்சிருக்காங்க. Dia M three herbal tea. இந்த Dia M three D formula இது வந்து டயபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்றதுக்குன்னே உருவாக்கப்பட்டது. Dia M three herbal tea diabetes மட்டும் இல்ல, நம்மளுடைய வெயிட் ரிடக்ஷனையும் இது பாத்துக்குது. பார்க்க ஸ்லிம் அண்ட் ஃபிட்டா இருந்தா எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த வேலையை தான் இந்த ஹெர்பல் டீ உங்களுக்காக செஞ்சுட்டு இருக்கு. Dia M three herbal tea, Dia M three herbal tea, Dia M three இது உங்களுக்கான ஒரு சூப்பரான solution. Dia M three herbal tea.
சுகர் வந்துட்டா வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு நிறைய பேர் நினைப்பாங்க. அது அப்படி கிடையாதுங்க. நம்ம வாழ்க்கைய நம்ம என்ன பண்றோமோ அதை வச்சுதான் அந்த வாழ்க்கை பயணம் இருக்கும். Dia M three herbal tea. ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் இருக்கும்போது அதை கண்டிப்பா பயன்படுத்தணும். டியா எம் த்ரீ உங்களுக்கான டயபெட்டிஸ் கண்ட்ரோலர், உங்களுக்கான வெயிட் கண்ட்ரோலர், இப்படி பல விஷயங்களை அசாத்தியமா செய்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை நீங்க குடிச்சிட்டு வாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்களுக்கு அப்புறமே உங்களுக்கு அதனுடைய பயன் தெரிய ஆரம்பிக்கும், ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். Dia M three herbal tea. பொதுவாகவே சுகர் வந்துட்டாலே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும் நமக்கு. என்ன வரும், ஏன்னா சுகர் வந்துட்டாலே அடுத்தடுத்த நோய்கள்லாம் அடுத்தடுத்து நம்ம வாசல் வழியா வந்துகிட்டே இருக்கும். அவங்க எல்லாம் அப்படியே துரத்தணும்னா Dia M three diabetes controller, இந்த ஃபார்முலா, இந்த ஹெர்பல் டீ உங்களுக்காக. Dia M three diabetes controller. யாருக்கு சுகர் வந்துருச்சா பயப்பட வேண்டாம். சுகர் கண்ட்ரோல் இல்லாம இருக்கா பயப்பட வேண்டாம். சுகரை ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த சுகர் இருந்தா கூட நீங்களும் மத்தவங்க மாதிரி நார்மல் லைஃப் லீட் பண்றதுக்கு தான் இந்த formula Dia M three. Dia M three herbal tea உங்களுக்கான ஒரு சொல்யூஷன். யாருக்கு சுகர் வந்துருச்சா பயப்பட வேண்டாம். சுகர் கண்ட்ரோல் இல்லாம இருக்கா பயப்பட வேண்டாம். சுகரை ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த சுகர் இருந்தா கூட நீங்களும் மத்தவங்க மாதிரி நார்மல் லைஃப் லீட் பண்றதுக்கு தான் இந்த formula Dia M three. Dia M three herbal tea.